ஒரு சிலர் உங்களோட வீடியோ பார்க்குறக்கு டாக்டர் திவாகர் இப்போ ட்ரெண்டில் இருக்கிறார்ல, அவர் அளவில் இருக்குது, அவர் மாதிரியே இருக்குது, அவர் ரேஞ்சில் போயிட்டு இருக்கிறார், அவரும் போயிட்டு இருக்கிறாரு, நீங்களும் நல்ல ஒரு லெவலில் வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவரோட மொத்த வீடியோ போஸ்டிங் எவ்வளோன்னு தெரியல, எனக்கு ஷேரும் போயிட்டுருக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ ஷேர் ஆகுதுன்னு தெரியல. எனக்கு வந்து டெய்லி 300 வீடியோ ஷேர் ஆகுது, சரிங்களா? அவரோட கண்டென்ட்டு, அவரோட பாதை வேறு, என்னோடய பாதை வேறு. என்னோடய பாதை டான்ஸும் இருக்குது, சரிங்களா? அவரோட பாதை டான்ஸ் இருக்காது, மிமிக்ரி நிறைய பண்ணுவார். நம்ம வந்து வாய்ஸு கேரக்டரு ஆக்டர் வாய்ஸ் எல்லாம் பண்ணுறதுல நான் வித்தியாசமான மிமிக்ரி தான் பண்ணுறேன். அவரோட வாய்ஸ் வந்து ஒன்லி ஆக்டரு, இன்னும் நிறையா நடிகர், பரம்பெரும் நடிகர், வேறு நிறைய பேர்த்தோட வாய்ஸ் பேசுகிறாரு. நம்ம அது பேசுகிறதுல அவர் ஒரு கேட்டகரி, நம்ம ஒரு கேட்டகரி. டான்ஸும் அப்படித்தான். அவர் வந்து டான்ஸு அது காமெடி கண்டென்ட்டில் ஆடுறாரு. நம்ம டான்ஸ் வந்து டான்ஸே கிடையாது. நான் வந்து ஸ்போர்ட்ஸ் கண்டென்ட் டான்ஸு, உடற்பயிற்சி மாதிரி ஆடிடுறோம், அவ்வளோதான், சரிங்களா? அது போக மிமிக்ரி, மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, நம்மளோட கண்டென்ட் வேறு. இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி எப்பயுமே பேசாதீங்க. அவர் ஒரு ட்ரெண்டு, அவர் ஒரு விதத்தில், அவர் ஒரு விஷயத்தில், அவர் ஒரு திறமையில், அவர் ஒரு பாணியில் போயிட்டுருக்காரு. நம்ம ஒரு வேறு கேட்டகரியில் வேறு விதமாக நம்ம ஒரு பாதையில் போயிட்டுருக்குறோம். அவர் பாதை வேறு, நம்ம பாதை வேறு, ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது, சரிங்களா? அவர் ஒரு விதமான திறமையை வெளிப்படுத்துகிறார், நான் ஒரு விதமான திறமையை வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான், கரெக்டுங்களா?